ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்தே கோதாய நமஹ. மார்கழி திங்கள் மதுரைந்த நாள் இருபத்தி ஐந்து ஒருத்தி. கோதா குணானுபவத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் நாயகனை ஆண்டாள் என்பது. சூடி கொடுத்த நாச்சியாருக்கு ஆண்டாள் என்கிற திருநாமம். ஜீவர்களை எல்லாம் ஆண்டு இருக்கிறாள் என்பதாலே ஆண்டாள் தமிழை ஆண்டாள் என்பதாக ஒரு தமிழ் புலவர் எழுதியிருக்கார். இது எல்லாத்துக்கும் மேல நம்மை ஆண்டவர் அப்படிங்கிறதுக்கு மேல நாயகனான கண்ணனை, நாயகனான ரங்கநாதனை ஆண்டாள் அவர் அப்படிங்கிறது உண்மையிலேயே விசேஷம். நமக்காக ரங்கநாதனிடம் பரிந்துரைக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை நாம் அழகாக பார்த்தோம். பெருமாளுடைய வலது பக்கம் ஸ்ரீதேவி நாச்சியார், அவர் நின்று கருணையை எடுத்துச் சொல்லுகிறார். இடது பக்கம் பூதேவி நாச்சியார் பொறுமையை எடுத்துச் சொல்லுகிறார். அதனாலே நமக்கு பெருமாளுடைய கடாட்சம் கிடைக்கிறது. இல்லாட்டா பெருமாளுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்காது. நம்மை பார்த்து பெருமாள் முகம் திருப்பி விடுவான். அவன் திருப்பி விடாதபடி அவர்கள் இரண்டு பக்கமும் பார்த்து கொள்கிறார்கள் அப்படின்னு உபயநாச்சிமார் வைபவங்கள்லாம் பார்த்தோம் இல்லையா? அங்கே என்ன நடக்கிறது, என்ன பிரச்சனை, ஏன் வந்து பெருமாள் வந்து இந்த ஜீவாத்மாவை பார்த்தா முகம் சுளிக்கிறான்? இந்த ஜீவனும் சரணாகதி பண்ணணுங்கிறதுக்கு தானே வரான், பெருமாளை சேவிக்கணுங்கிறதுக்கு தானே வரான். பெருமாளுக்கும் அளவில்லாத கருணை உண்டாயிற்று, என்ன நடந்தது? அதை நாச்சியார் எப்படி அந்த பெருமாளை எடுத்துரைத்து, அதாவது இந்த கருணையும் பொறுமையும் எடுத்துரைத்து பெருமாளை நம்மை பார்க்கும்படி செய்கிறார். இதெல்லாம் அழகா ஒரு ஸ்லோகத்துல சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். கோதே குணைரபனயன் பிரணய பிரணதாபராதான் ப்ருக்ஷேப ஏவ தவ போகரசானுகூலஹ கர்மானுபந்தி பலதான ரதஸ்ய பர்த்துஹ சுவாதந்திரிய துர்வியசன மர்மபிதா நிதானம். ஒண்ணுமில்ல, பெருமாளுக்கும் நல்ல கருணை இருக்கு, நல்ல சௌஹார்தம் இருக்கு, எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும், எல்லாரும் தன் திருவடி கீழே வரணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்கு பெருமாளுக்கு. ஆனால் பெருமாள் ஒரு நியமம் வச்சுட்டு இருக்கார். கர்மானுபந்தி பலதானம். யார் யார் என்னென்ன புண்ணிய பாப கர்மங்கள் பண்ணாலோ அதுக்கு ஏத்தா மாதிரி தான் பலனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏனென்றால் ஒரு வியவஸ்தை வேணும் இல்லையா? யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் பலன் கொடுத்துட முடியாதே. அப்ப நீ என்ன புண்ணிய பாபம் பண்ணியிருக்கியோ அதுக்கேற்ற பலன். இது பெருமாளுக்கு சமத்துவம் அப்படின்னு ஒரு குணம் இருக்கு. எல்லாரையும் சமமா பார்க்கிறவன் அவரவர்கள் செய்கிற புண்ணிய பாபங்களுக்கு பலனை அவரவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு இருக்கு. அதனால கர்மானுபந்தி பலதான ரதஸ்ய பர்த்துஹு, ஆண்டாளுடைய பர்த்தா நாயகன் இல்லை புண்ணியபாப கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி பலன் கொடுக்குறேன்னா நாம் எதிர்க்க போகிறோமோ இல்லை பெருமாளை சேவிப்பதற்கு. அப்போ நாம் என்ன நிறைய புண்ணியம் பண்ணிட்டா போகிறோம்? இல்லையே, நிறைய பாப்பம் பண்ணிட்டு தானே போகிறோம். போகச்சியே பாப்பம் பண்ணிட்டு போகிறோமோ இல்லையோ. அப்போ பெருமாள் நமக்கு கட்டாயம் அதுக்கான பலனை கொடுக்கணும்னா அப்போ நம்மளை சரணாகதியே பண்ண வைக்கக்கூடாது, நம்ம சரணாகதியே ஏற்றுக்கக்கூடாது அப்படின்னு ஆயிடும். நீ ஏன்டா இங்கே வந்த அப்படின்னு கேட்கணும். ஏன்னா நம்ம பண்ணுற பாப்பம் அப்படி இருக்கு, கிட்ட கூட வரவிடக்கூடாது பெருமாள், அவனை அப்படியே தள்ளி விட்டுரு, வாசலோடு அமுச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட பாபங்கள் பண்ணிட்டு போகிறோம். ஆனால் பெருமாள் இப்படி செய்வதற்கு சுவாதந்திரிய துர்வியசன மர்மபிதா நிதானம், அதில் நம்ம நமக்கு பாதகமான அம்சம் என்னன்னு கேட்டால்னா சுவாதந்திரியம். பெருமாள் யார் வேணா எதை வேணா செய்யலாம். அந்த ரீதியில நம்ம பண்ண பாப்பத்தை பார்த்து நம்ம கிட்ட வர விட்டாம கூட பண்ணலாம். கோயில் பக்கமே மிதிக்கக்கூடாது, கோயில் பக்கம் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கூட பெருமாளால் பண்ண வைக்க முடியும். பெருமாளுக்குன்னு ஒரு சுவாதந்திரம் இருக்கு, அவன் இஷ்டப்படிதான் அவன் செய்வான். அதே சமயத்தில் அவன் கர்மானுபந்தி பலம் அப்படின்னு வச்சிருக்கான். என்ன கேள்வி வருதுன்னு கேட்டான்னா, பொதுவாக கர்மத்துக்கேற்ற பலன் கொடுத்தா கூட யார் வந்து கிட்ட வராளோ, யார் சேவிக்க வராளோ, யார் சரணாகதி பண்ண வராளோ, யார் சந்நிதிக்கு வராளோ அவளுக்கு கர்மாதீன பலன் இல்லை அப்படின்னு சொல்லலாமே அப்படின்னா பெருமாள் இப்படி சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஒரு சுவாதந்திரம் இருக்கு அப்படின்னு. அவன் வச்சதுக்கு அவன் அவன் வச்சதுதான் சட்டம். அவனை யாரும் நாம் போய் நீயே இப்படி பண்ணு நீ அப்படி பண்ணுலாம் எதுவும் சொல்ல முடியாது. அந்த சுவாதந்திரம் நமக்கு ஒரு விதத்தில் ஆபத்தாக இருக்கு. எல்லாரையும் மாதிரி நம்மளையும் நடத்துறான். கர்மாத்துக்கேற்ற பலனுக்கு எல்லாரும் கொடுக்குற மாதிரி நமக்கும் அந்த மாதிரி பலன் கொடுக்குறானே அப்படின்னு தோன்றுது. அதனால சுவாதந்திர துர்வியசனம் அப்படின்னு ஒரு கஷ்டம். பெருமாளுடைய சுவாதந்திரமே நமக்கு கஷ்டமா இருக்கு. ஆமாம், அவனை யார் கேட்க முடியும் அப்படின்னு பேசாமல் இருக்க வேண்டியிருக்கு. ஆனால் அதை அந்த சுவாதந்திரத்தை உடைத்து பெருமாளை தன் வசமாக்கி நமக்கு அனுகிரகம் பண்ண வைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். என்ன கேட்டால் அந்த சுவாதந்திரத்தினாலே நாம எதிர்க்க போய் நிற்கச்சே பெருமாள் முகத்தை திருப்பிக்கிறான். இவன் எங்கடா இங்கே வந்தா அப்படின்னு, இவன் மகா பாப்பியாச்சே, இவன் எதுக்கு கோயிலில் வந்தான், பார்க்கவே பிடிக்கல பெருமாளுக்கு, பாபம் பண்ணிண்டே வரானே அப்படின்னு இப்படி திரும்பிக்கிறார் இல்லையா. இடது பக்கம் அந்த பூமாதேவி நாச்சியார் ஆண்டாள் நாச்சியார் இருக்கார் இல்லையா, அவர் பொறுமையை பாடம் எடுக்கிறார். நீர் பொறுத்துக்கணும் அப்படின்னு போன ஸ்லோகத்தில் பார்த்தோம். பாடம் எடுக்கிறார்னா உபன்யாசம் பண்றாருனோ ரொம்ப நாள் சொல்லித்தராருனோ எதுவுமே கிடையாதான். ரொம்ப சிம்பிளாக ஒரு காரியம் பண்றார் நாச்சியார்.
என்ன கேட்டா புருக்ஷேப ஏவ தவ போக ரசானுகூலஹ. புருக்ஷேபம் புருவ நெருப்பு பண்றாராம். அப்படி பெருமாள் ஜீவனை பார்க்காம இப்படி திரும்பின உடனேயே இடது பக்கம் ஆண்டாள் அப்படி பெருமாளை பார்த்து புருவத்தை நெரிக்கிறாராம். அந்த புருவ நெருப்பில் உள்ள எத்தனையோ கேள்விகள் இருக்கு. என்ன இங்க என்ன பார்வை வேண்டி கிடக்கிறது, எதிர்க்க குழந்தை வந்திருக்கானே அவனை பார்க்காமல் இங்க என்ன பார்வை, இதெல்லாம் அந்த புருவ நெருப்புல இருக்கு. அந்த ஆண்டாளுடைய புருவ நெருப்புக்கு பெருமாள் கட்டுப்பட்டு இருக்கான் அப்படின்னு. அப்போ ஆண்டாளுடைய பாவம் என்னங்கிறத புரிஞ்சுன்றான். பொறுத்துக்கணும், அவர் பொறுமா, அவர் பூமாதேவி தானே, பொறுத்துக்கணும் அப்படிங்கிறத புருவ நெருப்புனாலேயே சொல்றார் அவர். உடனே பெருமாள் அதை புரிஞ்சுக்கிறார், இங்கிதஜர். அதனால வேற வழி இல்லாமல் அந்த ஜீவனை கட்டாட்சம் பண்றார் அப்படின்னு. கோதே குணைரபனயன் பிரணதாபராதான். இந்த பிரணதர்கள் பக்தருடைய அபராதங்களை எல்லாம் போக்கடிக்கணும்னா ஆண்டாள் தன்னுடைய குணங்கள்னாலே போக்கடிக்கணும் பார்க்கறார் இல்லையா, அதுக்காக அவர் ரொம்ப சிரமப்படுறதில்லை. புருக்ஷேப ஏவ, அந்த நம்மளுடைய அபராதங்களை போக்கடிக்கிறது ஆண்டாளுடைய புருக்ஷேபம் தான். பூர்வ நெருப்பு ஒன்று போர்மா இருந்தது அப்படின்னு பெருமாள் அதுக்கு கட்டுப்பட்டு இருக்காராம். அதனால்தான் நாயகனை ஆண்டாள், ஆண்டாளுடைய பூர்வ நெருப்புக்கு கட்டுப்படுறான். ஏன்னு கேட்டான்னா போக ரசானுகூலஹ, ஆண்டாளுடைய பூர்வ நெருப்பு தான் பெருமாளுடைய போகரசத்துக்கு அனுகூலமா இருக்கான் அவருக்கு. ஆண்டாளுக்கு ஏதாவது கஷ்டம் அப்படின்னா அது பெருமாளால் தாங்க முடியாது. எப்பவும் நாச்சியாரோட கூட இருக்கணும்னு ஆசைப்படுறார். அவர் கோபிச்சுண்டானா இவருக்கு தாங்காது, அவர் திருவுள்ளம் கலங்கினா இவருக்கு தாங்காது பெருமாளுக்கு. அதனால் ஆண்டாளோட சௌக்கியமாக சந்தோஷமாக சிரிச்சுண்டு இருக்கணும்னா அவருடைய அபிமானத்தை பெற வேணும் இல்லையா? நாயகனாக இருக்கிறவன் நாயகனுடைய அபிமானத்தை பெற வேணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன அவர் நினைத்தாலும் அதை செய்கிறதுக்கு தயாராக இருக்கான். அதை அவர் புருவ நெருப்பினாலே அவர் காட்டின உடனேயே சரி இந்த ஜீவனை நம்மக்கிட்ட கூட்டுக்கணும்னு அவர் மனசால நினைக்கிறார், பொறுமையாக இருக்கணும்னு நினைக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு பெருமாள் அப்படி திரும்பிடுறார் ஜீவாத்மா பக்கம். ஆகா ஆண்டாளுடைய புருவ நெருப்பு அப்படிங்கிறது அது ஒரு கோபம் அப்படின்னு இல்லை, போக ரசானுகூலகம். அப்படி ஜீவனை கட்டாட்சம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆண்டாளை பார்த்தான்னு வச்சுக்கோங்க. உடனே ஆண்டாள் அந்த கண்ணனை காதலுடன் பார்ப்பார் இல்லையா, அது ஸ்பாதிம் திசோஹோ பிரதிலபஸ்வ ஜெகத் ஜனன்யாகான்னு சரணாகதி தீபிகையில் வரும். என்ன நீர் சேர்த்து கொண்டீர்னா அப்புறம் தாயாருடைய கடாட்சம் உமக்கு கிடைக்குங்கிற.
எந்த கட்டாட்சம்? ஸ்நேக கட்டாட்சம் உமக்கு கிடைக்கும். எனக்கு நீ கருணா கட்டாட்சம் பண்ணு, பதிலுக்கு தாயார் உமக்கு ஸ்நேக கட்டாட்சம் பண்ணுவார் அப்படிங்கிறார் தேசிகன். அந்த மாதிரி ரீதியில நம்ம கடாட்சம் பண்ண உடனே உடனே ஆண்டாளுடைய போக ரசானுகூலமான புருக்ஷேபம் வந்துடுவான். கர்மானுபந்தி பலதான ரதஸ்ய பர்த்துஹு சுவாதந்திரிய துர்வியசன மர்மபிதா நிதானம். அந்த ஒரு புருவ நெருப்புல பெருமானுடைய சுவாதந்திரத்தை போக்கடித்து பெருமாளை ஆண்டவளாக ஆகி நமக்கு அந்த பாபங்களை எல்லாம் அபராதங்களை எல்லாம் போக்கும்படியான ஒரு உபாயத்தை நாச்சியார் செய்கிறார். இப்படியாக புருஷகாரமாக இருக்கார் என்று தாத்பரியம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.